என்ன சடை பின்னிக்கிட்டு இருக்கிறான், இவனுமா வர்றான்?
அண்ணன் ஊட்டிக்கு போதுல எவனாவது ஏமாத்தி விட்டா அதை நானும் தொடங்கி போறேன். சரி சரி, மறுபடியும் நம்ம தாய் நாட்டுக்கு வரணும்னு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஊட்டி என்ன தகப்பன் நாடா? அதுவும் தாய் நாடு தான்டா மூதேவி.
தாய் நாடா சொல்லவே இல்லையே.
சொல்லிட்டாலும் கிழிச்சிருவ. பரதேசி பைய கம்முன்றா. பாண்டி நல்லபடியா போயிட்டு வாப்பா.
வரேன்ப்பா.
முத்துப்பாண்டி, முத்துப்பாண்டி,
வண்டி இருக்குப்பா. என்ன பாட்டி?
முத்துப்பாண்டி, ஊட்டியில யாராவது உனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களாப்பா?
கவலைப்படாத பாட்டி, அங்க என் ஃப்ரெண்ட் அலெக்ஸ் இருக்கான். அவன் நினைச்சான் ஊட்டியே தூள் கிளப்புவான்.
கிண்டிடுவோம். Follow me. இந்த லக்கேஜை வீட்டு வரைக்கும் கொண்டு வரங்க.
நீங்க ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க.
என்னடி இது?
பசி கொடுமை அவனுக்கு.
கொடுமை
வேண்டாம் போ.
என்னடா இது, கொஞ்சம் கூட இறக்கமெல்லாம் போறாங்க. ஒண்ணு செய், நீ இப்படி போ, நான் இந்த பக்கமா போறேன். யாருக்கு முதல்ல பணம் கிடைச்சாலும் இதே இடத்துக்கு வர்றோம்.
எதுக்கு உத வாங்குறதுக்கா?